வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப்பாட்ஷா. இந்த வாரம் புதன்கிழமை பார்த்தோம் அப்படின்னா Wallet Ninja 18 in 1 multi purpose credit card size metal pocket 2 key holder வந்து நம்ம வந்து பிரித்து பார்த்து அது வந்து எப்படி இருக்குன்னு வந்து சோதனை பண்ணியிருந்தோம். அது வந்து நம்ம வந்து பரிசு கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். பரிசு கொடுக்கணும் அப்படின்னா, அதாவது புதன்கிழமை வந்து ஐபிஎல் மேட்ச் நடந்தது. அதில் வந்து யாராவது நடந்தது, இது குஜராத் டைட்டன்ஸ்க்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் வந்து போட்டி இருந்தது. அதில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அதில் அவங்களோட பேரை வந்து நீங்கள் கருத்து பதிவு பண்ணீங்க. அதுலேருந்து ஒருத்தர் வந்து நம்ம தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்குறோம்னு சொன்னோம். அன்னைக்கு போட்டியில் வந்து பார்த்தா அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸ் தான் வந்து ஜெயிச்சாங்க. அதனால அவங்க பேரை கருத்து பதிவு பண்ண பேர் மட்டும் நம்ம வந்து எழுதிக்கலாம். குஜராத் டைட்டன்ஸ்னு பதிவு பண்ண பேர் மட்டும் நம்ம எழுதிக்கலாம் மக்களே. 3 பேர் வந்து குஜராத் டைட்டன்ஸ்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் வந்து நம்ம எழுதிடலாம். அந்த மர்மமான பேர் ஒன்று வந்து இந்த வாட்டி வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க மக்களே. இது என்ன பேருன்றது யாருக்காச்சும் முடிஞ்சால் படித்து சொல்லுங்கள். ரெண்டாவது பேர் வந்து ஆசில் அகனி 7340. அடுத்தது வந்து நன்மதி. ஏ பாருங்கடா, 3 பேரும் எழுதியாச்சு மக்களே. நம்ம இப்போ வேகமாக மடிச்சிடலாம். 3 சீட்டும் மடிச்சாச்சு மக்களே. நல்லா குலுக்கிடலாம், நல்லா குலுக்கிடலாம். வழக்கம் போல் நம்ம ஒளிப்பதிவாளர் எடுப்பார். ஒரு சீட்டரா
மர்மமான பேர் தான் வந்திருக்கும்னு நம்புகிறேன்.
மர்மமான நபரா இதை பிரித்து பார்க்கலாம்.
மக்களே, இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா நன்மதி இவங்களுக்கு தான் வந்து பரிசு வந்து வந்திருக்கு.
என்ன சரியா தெரியல.
தெரியலையா?
ஆ okay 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 okay.
okay, இவங்களுக்கு தான் வந்து பரிசு வந்திருக்கு. நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் எங்களுக்கு வந்து செய்தி அனுப்புங்க. நாங்கள் இதை வந்து உங்களுக்கு வந்து பரிசு வந்து அனுப்பிச்சி வைக்கிறோம். இன்னும் வரும் வாரங்களில் வந்து நிறைய பொருள் வந்து நிறைய காணொலி வந்து வந்துட்டு இருக்கு மக்களே. அது இல்லாமல் இப்போ இந்த பொருள் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து வேணும் அப்படின்னா அதோட இணைப்பு வந்து நாங்கள் வந்து விளக்குறை பெட்டியில் வந்து கொடுக்குறோம். நீங்கள் அதில் போய் வந்து வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.